Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மார்கழி பத்தொம்போதாவது நாள், பத்தொம்போதாவது பாடல். குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்று பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்க கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய். அதாவது இதில் ஆண்டாள் என்ன சொல்கிறான்னா, திரும்ப நப்பின்னை தாயாரை தான் கெஞ்சுறா. என்ன கெஞ்சுறான்னா, யானை தந்தத்தினால் செய்த கட்டில் மேல் பஞ்சு மெத்தைகளை மெத்தையை போட்டு விரிக்க விரிக்கப்பட்டிருக்கும் கட்டிலில் அழகான பூக்களை சூடிய கண்ணன் நப்பின்னையின் மார்பில் தூங்கி கண்மூடி தூங்கிக்கிட்டு இருக்கவங்க எழுப்ப மனமில்லையோ, இவ்வளோ நேரம் ஆச்சு, அவனை விட்டு பிரியும், அத ஒரு க்ஷணம் ஒரு நொடி கூட பிரியும் சக்தி உனக்கு இல்லையோ, அதை நீ இழந்துட்டியோ, நீ இப்படி செய்யறது நல்லா இருக்கா, எனக்கு எங்களுக்கு அவரை விட்டால் யார் இருக்கா, அதனால் தயவு செஞ்சு எழுப்புமா உன் புருஷனை அப்படின்னு ஆண்டாள் கெஞ்சி கேட்குறாங்க நப்பின்னையை.